அண்ணே வணக்கம்.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேனே, ரொம்ப நல்லா இருக்கேன். கடந்த ஒரு மாதங்களாக உங்களுடைய காணொலியை நாங்கள் தொடர்ந்து பதிவேற்றம் பண்ணோம். நீங்களும் அண்ணன் நவமணி அவர்களும் பேசின அந்த காணொலி மிகவும் பார்வையாளர்கள் மத்தியில் பிரசித்தமாக பேசப்பட்டது. நிறைய விவாதங்களை உருவாக்கி இருக்கிறது. தெரியாத பல விஷயங்களை பேசியிருந்தாங்க. குறிப்பாக நவமணி அண்ணனுடைய அந்த பல தரவுகள், அவரை ஒட்டி நீங்கள் கேட்ட கேள்விகள் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இப்போ நான் அந்த கே காணொலியில இருந்து உங்களிடம் சில கேள்விகளை கேட்டு கலந்துரையாடல் செய்யலாம் அப்படின்னு என் முடி இந்த முடிவுக்கு வந்திருக்கோம். இந்த காணொலியை நான் இப்போ தயாரிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. நீங்கள் பேசிய ஃபார்வர்ட் பிளாக்குடைய வரலாறு, ஐயா முத்துராமலிங்க தேவருடைய பணி, ஐயா காமராஜர் பற்றி நீங்கள் செய்த எதிர்மறை விமர்சனங்கள், அது விமர்சனம் தான், அது அவதூறு இல்லை. இது பற்றிலாம் நிறைய பேர் எங்கிட்ட கேள்வி கேட்டிருந்தாங்க. அது சம்பந்தமாகவே உங்கள்கிட்ட கே பேசணும் அப்படின்றதான் இந்த காணொலியோட நோக்கம். முதல் கேள்வியாக உங்களிடம் நான் வைப்பது, அண்ணன் முருகன்ஜி அவர்கள் பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தென் மாவட்டத்தில் ஃபார்வர்ட் பிளாக் அரசியலை முன்னெடுத்து பேசுகிற ஒரு பொறுப்பு மிக்க அரசியல்வாதி என்ற முறையில் நான் உங்களோட முதல் கேள்வியை என்ன வைக்கிறேன் அப்படின்னா, இளம் வயது முருகன்ஜி அவர்கள் ஃபார்வர்ட் பிளாக் என்ற இயக்கத்தை எப்படி பார்த்தார்ன்ற ஒரு கேள்வி இருக்கு. சாதி ரீதியாக பார்த்தாரா அல்லது கொள்கை ரீதியாக பார்த்தாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்வியிலிருந்து நம்ம இந்த கலந்துரையாடலை தொடங்கலாம்.
கடந்த மாதங்களிலிருந்து தொடர்ந்து இந்திய திருநாட்டில் மறைக்கப்பட்ட மாபெரும் தலைவர்களையும் ஃபார்வர்ட் பிளாக் சித்தாந்தங்களையும் அடுத்த தலைமுறைக்கு கொள் சொல்லுகின்ற வாய்ப்பாக அண்ணன் நவமணி அவர்களும் எங்களையும் இணைத்து எங்களால் முடிந்த தரவுகளை எல்லோ லோட்டஸ் மூலமாக அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதற்கான வாய்ப்பை வழங்கிய அன்பு தம்பி தினகரன் அவர்களுக்கும் ராஜபாண்டிக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இளவயதிலே நாங்கள் பார்த்த ஃபார்வர்ட் பிளாக் என்பது இந்த பகுதியில் வேறு இயக்கமே கிடையாது. முதல் கட்டமாக இந்த பகுதியில் இயக்கமே கிடையாது, வேறு கட்சி அரசியலே இங்கே இல்லை.
இந்த பகுதி மீன் உசிலம்பட்டி சொல்றீங்களா ஒட்டுமொத்தமா?
உசிலம்பட்டி பகுதி எங்களுக்கு தெரியுது அன்னைக்கு இந்த பகுதியாக தான் இருக்கும்.
ஆ
சிறு வயதில் வந்து எங்களுக்கு இதுதானே இருக்கும். மூக்கையா தேவர், ஆண்டித்தேவர், ஆண்டித்தேவர், முத்துராமலிங்கம் இப்படின்ற காலகட்டங்களில் நாங்கள் வந்தவங்க.
எங்களுக்குள்ள இரண்டு குழு பிரிவுகளாகத்தான் இருந்திருக்குமே தவிர வேற இந்த அரசியல் கட்சிக்கும் இங்கே இருக்காது. வேற அரசியல் கட்சி இந்த பகுதியில் ஏற்றுக்கொள்ளாத நிலை இருக்கின்ற பொழுது இயற்கையாகவே நேதாஜி மேல் ஒரு பற்று, தேவர் திருமகன் மேல் ஒரு பற்று, மூக்கையா தேவர் கல்லூரி அது ஆரம்பிக்கப்பட்ட அவர் மேல் ஒரு மிகப்பெரிய பிடிப்பு ஏற்படுவது, வாசிப்பு தன்பு அந்த பக்கம் அப்போ நிறைய இருக்கும். இந்த பகுதியில் நேதாஜியை பற்றி ஃபார்வர்ட் பிளாக் கட்சி கம்பராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் எப்படி கிராமப்பகுதியில் சொல்வார்களோ அதேபோல் மந்தையில அழைத்து பெரியவர்களெல்லாம் இந்த வீரம் சிறந்த நேதாஜியுடைய இந்திய தேசிய இராணுவ கதைகள், தேவருடைய தியாகங்கள் எல்லாம் எங்களுக்கு சிறு பிராயத்தில் ஊட்டப்பட்டது. வட இந்தியாக்களெல்லாம் ஒரு காலகட்டங்களிலே மகாபாரதம் ராமாயணத்தை தொடர்ந்து நடத்தி வந்து அவர்கள் அதை முன்னிலைப்படுத்துவார்கள். இந்த பகுதியிலே ஒரு இறந்த வீடாக இருந்தாலும் சரி, துக்க வீடாக இருந்தாலும் சரி, ஒரு திருவிழாக்களாக இருந்தாலும் தேவர் திருமகன் நேதாஜி ஃபார்வர்ட் பிளாக்கை சொல்லி ஆரம்பிக்கின்ற சூழல் இந்த பகுதியில் இருந்தால் எங்களுக்கு வேறு அரசியலே தெரியாத காலகட்டம். எங்களையெல்லாம் மிகப்பெரிய திருப்புமுனையை ஃபார்வர்ட் பிளாக்காரர்களாக, சுத்த ஃபார்வர்ட் பிளாக்கா ஆக்கின பெருமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வெளிவந்த ராஜாஜி அவர்களால் வெளியிடப்பட்ட சக்தி மோகனால் தொகுக்கப்பட்ட இதயநாதம் என்ற புத்தகம்தான் எங்களை எல்லாம் முழுக்க முழுக்க உள்வாங்கி நாங்கள் நாங்கள் அதை பின்பற்ற தொடங்கிய காலகட்டம். நாங்கள் ஏற்றுக்கொண்ட முதல் தலைவர் யாராலும் ஆண்டித்தேவர். அவர் ஆரம்ப காலத்தில் ஒரு மிகப்பெரிய புரட்சிகரமாக இளைஞர் மத்தியில் ஒரு கதாநாயகனாக விட்டிருக்கின்ற பொழுது அவரை பின்தொடர்ந்து வந்தவர்கள் என்ற காரணத்தினால் ஃபார்வர்ட் பிளாக்கை பற்றி ஒரு சில விஷயங்கள் தெரிந்து இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், நாங்கள் இதுவரை நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்க இந்திய சுதந்திர தின விழாவை இதுவரை இன்று வரை நாங்கள் கொண்டாடியது கிடையாது. மூவர்ணத்தில் இருக்கிற அசோக் சக்கர தேசிய கொடி இன்று வரை நாங்கள் ஏற்றியது கிடையாது. பல நிகழ்ச்சிகள் வந்தாலும் கூட அதை ஒதுக்கி வைத்து விட்டு அதில் கலந்து கொள்ளலாம் என்று வேடிக்கை வைப்போமே தவிர, இன்னும் எங்கள் கோஷங்கள்லாம் வந்து இரண்டு முக்கிய கோஷங்களாக இருக்கும். நேதாஜி சர்க்கார் இந்தியாவில் அமைப்போம், காமன்வெல்த் உறவை ரத்து செய்வோம், அதிகாரம் அனைத்து மக்களுக்கே, உற்பத்தி விநியோகம் அரசே ஏற்க வேண்டும் என்ற ஒரு கடுமையான புரட்சிகர கோஷங்களை முன்வைத்தால் எங்கள் அரசியல் இருந்தது என்பதை விட ஃபார்வர்ட் பிளாக்காரங்கன்ற ஒரு திமிரு எங்களிடம் இருந்தது. காரணம், இந்த நாட்டவே நாங்கள் தான் காப்பாற்ற பிறந்தவங்க மாதிரி, இந்த நாடே எங்களுக்கு கட்டுப்பட்டது போல ஒரு இருமாப்பும் திமிரும் எங்களுக்கு ஃபார்வர்ட் பிளாக்காரன்றது.
அதை பின்பற்றி தான் நாங்கள் தொடர்ந்து அதில் பயணப்பட்டோம். மதுரை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம் இளைஞரணி தலைவராக முதன் முதல்ல எண்பத்தி ஆறு ஒரு இருபது வயசு இருபத்தோரு வயசுல எனக்கு அந்த பதவியை வழங்கினாங்க. அண்ணன் முன்னிலை என் டி துளசிங்கம்ன்ற ஒரு தலைவராக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு என்னுடைய முதல் பொதுக்கூட்டம் திருமங்கலத்தில் நடைபெற்ற இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவான பொதுக்கூட்டத்தை திருமங்கலத்தில் முதல் முதல் நான் மேடை ஏறியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு அன்னை கலந்து ஆண்டித்தேவர் தலைமையில் நடைபெற்ற ஒரு இலங்கை தமிழர் ஆதரவு பொதுக்கூட்டம். அப்படியே தொடர்ந்து வந்து வேறு இயக்கங்களை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத சூழல். அவ்வளோ சீக்கிரம் சமாதானம், no compromise party is forward bloc. சமாதானமற்ற போராட்டத்தை முன்னெடுப்பதே நேதாஜி தேவர் வழியில் இருந்ததை தவிர யாரிடமும் எஞ்சி பிழைப்பதோ கெஞ்சி பிழைப்பதோ அண்டி பிழைப்பதோ யாரிடையும் அரசியல் வாழ்வதில்லாமல் ஒரு அறம் சார்ந்த வாழ்க்கையாக, ஒரு தவ வாழ்க்கையாகத்தான் நாங்கள்லாம் ஏற்றுக்கொண்டு இன்னும் கூட எங்களை கட்டுப்படுத்துவதற்கு யாரும் இல்லாமல் போய்விட வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டிலிருந்து இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஆண்டுக்கு ஒரு முறை பசும்பொன்னுக்கு சென்று முடி காணிக்கையை கொடுத்து எங்களுடைய அரசியல் பயணம் ரொம்ப தீவிரமாக வந்துச்சு. தொண்ணூற்றி ஏழில் பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் ஆண்டித்தேவருக்கும் எங்களுக்கும் வல்லரசுக்கும் எங்களுக்கும் ஏற்பட்ட அரசியல் கருத்துடன் காரணமாக அவர்களும் தனியாக சென்று பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் ஒரு இயக்கத்தை இந்தியான்னு கூட ஆரம்பிக்கல, நாங்கள் பாரதியம் என்று ஆரம்பித்தோம் நாங்கள். காரணம், ஃபார்வர்ட் பிளாக்காரன் பாகிஸ்தான் பிரிவினை இன்னைக்கு ஏற்றுக்க மாட்டான். பாரதியம் என்பதில் தான் சரியாக இருப்பான். தேவர் திருமணம் கூட தன்னை இந்தியன் என்பதை விட, ஒரு முக்குலத்தோர் என்பதை விட தன்னை பாரதியன் என்று சொல்வதிலே அவர் பெருமை அடைவார். அந்த அடிப்படையில் தான் அன்னைவங்கெல்லாம் கலந்து பேசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் என்ற இயக்கத்தை தொடர்ந்து பல்வேறு இடர்களுக்கு இன்னொரு மத்தியிலும் கூட அந்த இயக்கத்தின்பால் பற்று கொண்ட தம்பிமார்களையும் பெரியவர்களை வைத்து இயக்கத்தை நடத்தி வருகின்றோம் என்பதை அன்பு தம்பி லோட்டஸ் வாலா தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இப்ப நான் இப்ப நான் என்ன கேட்கிறேன், பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்ற ஒரு தனி இயக்கம் கட்டமைக்க வேண்டிய தேவைகள் என்ன இருக்கு? ஏன்னா அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நேதாஜி பங்கெடுத்த அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கும்போது நீங்க தனியாக ஒரு இயக்கம் கட்டமைக்க வேண்டிய தேவை அரசியல் சூழல் எதுவாக இருந்தது உங்களுக்கு?
அருமை தலைவர் ஆண்டித்தேவருக்கு பின்னால் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் வல்லரசு சந்தானம் போன்றவர்கள் தனியாக ஒரு இயக்கம் கண்டு கொண்டிருந்தார்கள். அண்ணன் நவமணி அவர்கள் நாங்களெல்லாம் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் ஆண்டித்தேவர் பொதுச்செயலாளர், ஆண்டித்தேவர் பிரிவுகள்லாம் சொல்ல முடியாது, கட்சி மத்திய கமிட்டியினுடைய மேற்கு வங்கத்தினுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டவர்களாக இங்கே பொதுச்செயலாளர் ஆண்டித்தேவர் பின்னால் இருக்கின்ற பொழுது வல்லரசு சந்தானம் போன்றவர்கள் இயக்கத்தில் சேர்ந்து அவர்கள் தலைமை பொறுப்புக்கு வந்தவுடன் தலைவர் ஆண்டித்தேவர் உசிலம்பட்டி சட்டமன்றத்தை விட்டுவிட்டு திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதிக்கு வேட்பாளர் போன பின்னால் இங்கே திராவிடம் கலந்த ஃபார்வர்ட் பிளாக் உருவானது. வல்லரசு சந்தானம் இருவரும் ஒரு திராவிடம் சார்ந்த ஃபார்வர்ட் பிளாக்காக உருவாக்கினார்கள். அது கடுமையான எதிர்ப்பை நாங்கள் எல்லாம் பதிவு செய்தோம். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திமுகவுடைய கலைஞர் கருணாநிதியினுடைய செல்ல பிள்ளையாக யார் இருப்பது என்ற ஒரு மிகப்பெரிய போட்டி வருவது. ஆண்டித்தேவருக்கு பின்னால் யாரையும் தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை எங்களுக்கு இல்லாத போது எப்படியாவது இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இடதுசாரி சிந்தனை பேசுகின்ற ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தை நாங்கள் இந்துத்துவா சிந்தனையாளர்களுடன் ஒன்று சேர்ந்து, குறிப்பாக ஆர்எஸ்எஸ், விஸ்வ இந்து பரிஷத் போன்ற இயக்கங்களோடு ஒன்று சேர்ந்து இந்த இயக்கத்தை கட்டி காப்பதற்காக ஒரு கடுமையான முயற்சி எடுத்து அந்த முயற்சியின் உச்சகட்டமாக இன்று பசும்பொன்னுக்கு அவர்கள் வரக்கூடாது இவர்கள் வரக்கூடாதுலாம் தம்பிமார்கள் உணர்ச்சி பேச பேசுவார்கள் இல்லையா ஜாதி ரீதியாக. அன்று அகில உலக தலைவனாக இருந்த பிரவீன் தொகாடி அவர்களை பசும்பொன்னுக்கு அழைத்து வருகின்ற பாக்கியம் எனக்கு கிடைத்தது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை அரசியல் கட்சிகளும் கம்யூனிஸ்டுகள், சுப்பிரமணிய சாமி உள்பட தமிழ்நாட்டுக்குள் தொகாடியா பிரவீன் தொகாடியா கால் வைக்கக்கூடாது ஒரு மிகப்பெரிய போராட்ட களம் அமைக்கின்ற போது பயங்கர இந்தியாவே உத்து பார்க்கிறவர்கள் அவர் அழைத்து வந்து பசும்பொன்னுக்கு அழைத்து வந்தோம். அப்பொழுது தெய்வீக திருமகன் தேவருடைய திருப்புகழ் பட்டி தொட்டியெல்லாம் இந்தியா பூரா சென்றடைந்தது.
எனக்கு போட்டியாக பிரவீன் தொகாடியாவை அழைத்து வருகின்ற போது அன்றைய காங்கிரஸ் தலைவர் திருநாவுக்கரசர் திடீரென்று ஒரு முருகன்ஜின்னு ஒருவன் அழைத்து வருகிறார் பிரவீன் தொகாடியா என்று தமிழ்நாடே பதறிக் கொண்டிருக்கின்ற பொழுது முதல் முதல் ஒரு அகில இந்திய தலைவர், நான் அகில உலகத் தலைவர் விஸ்வ இந்து பரிஷத் திரிசூலம் வழங்குகின்ற நிகழ்ச்சி தமுக்க தல்லாகுளத்தில் ஒரு மிகப்பெரிய கருணாநிதியிடம் கேட்கின்ற பொழுது தடை விதிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது கருணாநிதி சொல்லுகிறார், தேவர் ஜெயந்திக்கு பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி முருகன்ஜி அழைத்திருக்கிறார், நான் எப்படி தடுக்க முடியும் அப்படின்னு அவர் சொன்னார். கருணாநிதி அன்னைக்கு முதலமைச்சர். அந்த பரபரக்கு மத்தியில் பிரவீன் தொகாடியாவை அழைத்து வந்து வட இந்தியாவில் பூரா தேவரை பற்றி பல கூட்டங்களில் அவரை பேச வைத்தோம். அந்த தொகாடியா வருகின்ற பொழுது திருநாவுக்கரசு அவர்கள் காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்து வெங்கையா நாயுடுவை முதல் முதல் அழைத்து வந்தார் எங்களுக்கு போட்டியாக. அதற்கு பின்னாலே தான் அதிமுக ஆட்சியாளர்கள் எங்களை சின்னாவனப்படுத்துவதற்கு, எங்களை வீழ்த்துவதற்கும் மிகப்பெரிய சதிகளால் பண்ணது. அதை சொன்னால் அது பலருடைய மனங்களெல்லாம் புண்படும். இன்றைய அரசியலுக்கு அது பல்வேறு சூதும் சூழ்ச்சியும் இல்லாத காரணத்தால் எங்களிடம் கொஞ்சம் பின்னடைவு சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இந்த இயக்கத்தின் பெயரையும் இயக்கத்தின் தலைவரையும் கொண்டு செல்வதற்கு எங்கெங்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கங்கெல்லாம் கொண்டு சென்றோம். ராம்கோபாலனிடம் சென்று அவரை பேச வைத்தோம். பட்டாள மக்கள் கட்சி ராமதாஸை பேச வைத்தோம். விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய அகில இந்திய தலைவராக இருந்த அசோக் சிங்காலை பேச வச்சோம். தயானந்த சுவாமிகளை பேச வச்சோம். இங்கே வர வச்சோம். உலக புகழ்பெற்ற தலைவர்களை எல்லாம் அழைத்து வந்து தேவருடைய புத்தகங்களை இதையாக கொடுத்து அவர்களை பேச வச்சது அன்று நாங்கள் ஆரம்பித்த பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அது ஆவணமாக இன்று வரை இருக்கிறது. எங்கள் பணி இயக்கத்தை காப்பாற்றுவது. அது எந்த அளவு ஏதாவது ஒரு இடத்தில், ஏன்னா கருவிலியே கல்லடிப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம் ஃபார்வர்ட் பிளாக். நேதாஜி இயக்கம் ஆரம்பித்து விட்டு வெளிநாடு உலக நாடு பூரா சென்று விடுகிற படை திரட்ட தேவதத்தன் வாழ்நாள் பூரா இயக்கம் நடத்தவில்லை, சிறையில தான் இருந்தார். அடிமை இந்தியாவிலும் விடுதலை இந்தியாவிலையும். அப்படிப்பட்ட தியாக தலைவர்கள் எல்லாம் வெளி உலகத்துக்கு கொண்டு வர வேண்டும். அந்த இயக்கம் எங்களுக்கு சிறு பாலி ரத்தத்திலே ஊறிய காரணத்தினாலே அதை விட்டு வெளியே செல்ல வேண்டாம், இன்னொரு இயக்கம்தான் ஆரம்பித்து அவர்களை கொண்டு வர வேண்டிய நிலை ஏற்பட்டதனால், இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் நடிகர் கார்த்திக் அவர்களை நாங்கள் அருமைக்குரிய முன்னாள் காவல்துறை கண்காணிப்பு மாப்பிள்ளை பசும்பொன் பாண்டியன் போன்றவர்களெல்லாம் கார்த்திக் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு போக வேண்டியவரை ஃபார்வர்ட் பிளாக் அழைத்து வந்து அண்ணனுக்கு கூட அதில் உடன்பாடு இல்லை. கடுமையாக எங்களோட விமர்சனம் செய்தார். சரி வராது இயக்கம், சினிமாக்காரர்கள் போகக்கூடாது, இது புரட்சிகர இயக்கம் என்று சொல்லி அந்த நாவமணி போன்றவர்கள் எங்களை கடுமையாக விவாதம் பண்ணி இருக்கிறார்கள். நடிகர் கார்த்திக்கெல்லாம் அழைத்து வந்து ஒரு இருபது பத்து பதினைந்து ஆண்டு காலம் கட்சியை ஆரம்பித்து அதை அவரிடம் ஒப்படைத்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு சொல்லல்லா துயரமும் ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு ஒரு துயரம் ஏற்பட்டது என்றால் அவர் நடிகர் கார்த்திக் அவர்கள் இந்த இயக்கத்தை வந்த பாவகாரியம் என்பதை, அந்த பாவத்துக்கு நாங்கள் துணை இருந்தோம். ஒன்று சேர்க்குது கட்சியை வளர்த்துடலாம் சொல்லி கட்சி வளர்ந்தது, மக்கள் திரண்டார்கள். ஆனால் அதை சுக்குரா உடைத்து விட்டு அவருக்கு யாரோ கொடுத்த நெருக்கடி, யாரோ, அதுவும் சாதாரணமாக அவர் கார்த்திக் என்பவர் வந்து மற்றவர்கள் விமர்சனம் செய்யக்கூடிய நபர் அல்ல, மிகச்சிறந்த அறிவுஜீவி, அறிவாளி. நீங்க பார்க்கிற கண்ணோட்டங்கள் வேற, நான் நெருங்கி பழகியவன். ஆனால் அவருக்கு அத்தகைய நெருக்கடி கொடுக்கப்பட்டது. அவருக்கு ஒரு சில வாய்ப்புகளும் மறைமுகமாக கொடுக்கப்பட்ட காரணத்தினால் அம்போடு விட்டு ஒரு அவர் பாட்டுக்கு அதோட முக்கியம் தெரியாமல் போயிட்டாரு. அதுக்கும் துணை நின்றவர்கள் நாங்கள். தொடர்ந்து அரசுகுமார் உள்பட எல்லாத்தையும் மூணு தடவை கட்சியை கலைச்சிருக்கோம். கார்த்திக் வந்தோன்னா கட்சியை கலைச்சி அங்கே சேர்ந்தோம். மறுபடியும் உயிர் முடிச்சு வந்தோம். பவடைக்கு பத்து பேர் பெட்ரோல் கொண்டு அடித்தாங்க. அப்போ எல்லாம் உட்காந்து ஒன்று பண்ணோம், அதையும் விட்டுட்டு போயிட்டாங்க. கடைசியில் கதிரவனை தலைமை தாங்க சொல்லி தேவரின் தேசபக்தி முன்னணி ஆரம்பித்து விமான நிலையத்திற்கு பெயர் சூட்ட வேண்டும் என்று எல்லா அமைப்புகளும் பாண்டியார் உள்ளிட்ட எல்லா அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்த்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து அண்ணன் தான் பின்னால் எல்லா உதவியெல்லாம் பண்ணாங்க. கடுமையான பணியை செஞ்சு மதுரையை முடக்குவோம் என்று சொல்லி மதுரையை ஒட்டுமொத்த முடக்கி ரயில் மறியல் செய்து உண்ணாவிரதம் என்று தொடர் போராட்டத்தை கதிரவன் அவர்கள் கட்சியினுடைய பொதுச்செயலாளர் என்ற போதால் எங்கள் தாய் கட்சி என்ற அவரை முன்னிலைப்படுத்தி முழுக்க முழுக்க அத்தனையை நாங்கள் சந்தித்து அதை வெற்றி பெற செய்வது கூட அவருடைய தனிப்பட்ட அரசியல் சுயநலத்திற்காக, கதிரவன் என்ற தனி மனிதனுடைய லாபத்திற்காக அதை விட்டு ஓடாரு. அந்த அவமானத்தையும் கேவலத்தையும் விமானத்திற்கு பெயர் முடி வைக்க முடியாத சூழல் ஏற்பட்டதுக்கு நாங்கள் இன்னைக்கு கூனி குறுகி இருக்கிறதுக்கு காரணம் அதுவும் வீணாகியது. அதுக்கு முழு பொறுப்பான கதிரவன். எத்தனை துரோகத்தை பார்ப்பீர்கள், எத்தனை அவமானத்தை பார்ப்பீர்கள்.
இப்ப எனக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வினா, எல்லாமே பொது ஜனங்களை முன்னிலைப்படுத்தி அவர்களின் நலனுக்காகத்தான் நீங்க ஒன்று சேர்ந்து அரசியல் செய்தீர்களா, அல்லது முக்குலத்தோர் சமூகத்திற்கான நலன் குறித்து நீங்க அரசியல் செய்தீர்களான்ற கேள்வி எனக்குள்ள எனக்கு வருது.
ஒரு நல்ல கேள்வி இது. காரணம், நவீன விஞ்ஞான உலகத்தில் உலகம் கையடக்கில் வந்தது என்று சொல்லுவதை போல எங்கேயோ ஒரு கேங் வார் நடந்துச்சாக்கும், குறிப்பாக இன்றைக்கி அதிகபட்சமாக தென் மாவட்டங்கள் நடக்கிறது. தேவேந்திர குல மக்கள், தேவரின மக்கள் என்ற ஒரு இரண்டு அணி பிரிந்திருந்து எவ்வளோ ஒரு தனிப்பட்ட கொலை செய்தால் இமானுவேல் சேகரை படத்தை வைப்பதும், செத்தவன் தேவர் கொண்டவன் தேவர் என்பதும், ஏன் உனக்கு பள்ளி எனக்கு பள்ளின்னு சொல்லி அவமானப்படுத்துகின்ற நிலை. தேவர் திருமகன் ஒரு தேசிய தலைவனாக, ஒரு அப்பளற்ற தியாகமாக அவருடைய தியாகத்தை புரிந்து போற்ற வேண்டும் என்பதற்காக அவரை போல பல தியாகிகளை, மறைக்கப்பட்ட தலைவர்களை நாங்கள் வெளியே கொண்டு வந்து, ஆனால் நவமணி போன்றவர்கள் நாங்கள் எல்லாம் அந்த இயக்கம் எப்படிப்பட்டது, அந்த தலைவர்கள் எப்படிப்பட்டது சொல்ல போராடி கொண்டிருக்கின்ற பொழுது சின்ன சின்ன தம்பிமார்கள் எல்லாம் தேவரை முன்னிறுத்தி ஒரு ஜாதியை எங்களை அதை யாருமே செய்த பாவத்தை செய்து, அதே இமானுவேல் சேகர் அவர்களை பற்றி நான் கடும் விமர்சனம் செய்திருக்கின்றோம் என்று சொன்னால், அவரை நாங்கள் பார்ப்பது ஒரு காங்கிரஸ்காரராகத்தான். முதுகுளத்தூர் கலவரம் ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கும் காங்கிரசுக்கும் ஏற்பட்டதாக தான் பார்க்கணும். அதான் பதிவு. அதை எப்படி எப்படியோ சுற்றி விட்டு இன்னைக்கு தீரா பகையை நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அந்த மக்கள் தெய்வமாக போட்டுறாங்க. ஒரு கல்லை கூட பிரதிஷ்டை பண்ணி வச்சா ஒரு ஆயிரம் பேர் வணங்கினா அது கடவுளாக மாறும் என்பது இந்து மதத்தினுடைய தத்துவம். அவரை பெரும்பாலும் லட்சக்கணக்கான மக்கள் தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க, தெய்வமாக ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ ரெண்டையும் சமப்படுத்தி ஒரு மோதல் போக்கை தொடர்ந்து தம்பிமார் பண்ணி கேட்டால் நான் கல்லண்டா, மறவண்டா, நான் தேவண்டா, என்னங்க இந்த யூடியூப் போராளிகள் எல்லாம் நம்ம கடுமையின் கடுமையான உச்சத்தை பண்ணிட்டு இருக்கிறது. எங்களை போன்ற தேவரை பார்க்கின்றவர்கள் இந்த இனத்தில் பிறந்ததற்காக, தேவர் திருமகன் இந்த இனத்தில் பிறந்ததற்காக அந்த மக்கள் பெருமைப்பட்டுக் கொள்ள வேண்டும், உரிமை கொள்ளக்கூடாது என்பதிலே நாங்கள் அவருக்கான மொத்த உரிமையை எடுப்பவர்கள் ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்காரர்கள்.
இப்ப
அதனுடைய விளைவு அதனுடைய விளைவு தமிழ்நாட்டு அரசியலில் தேசத்துக்காக அர்ப்பணம் பண்ண தேசிய தலைவர்கள் கூண்டில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
கொடுமையிலும் கொடுமை. எவன் சொத்து சுகம் தன்னை அத்தனையும் இழந்து பாரத மாதா வாழ்க, தேச விடுதலை அடைய வேண்டும் என்று சொல்லி தன்னை செல்லரித்து கொண்டானோ, தியாகத்து பண்ணானோ, அவன் செல பூரா நீ கூண்டுக்குள்ள இருக்கு. ஆனா எவன் தேசத்துக்கு விரோதமா இருந்தானோ, இவ ராமசாமி நாயக்கர் எடுத்துக்கொள்ளுங்கள், அண்ணாதுரை எடுத்துக்கொள்ளுங்கள், இவர்கள் பூராமே தமிழகத்தின் பூர்வீக சொத்தாகவும் தியாகச் செம்மல்களாகவும் தியாகத் தலைவர்களெல்லாம் கூண்டில் அடைக்கப்பட்டு ஒவ்வொரு ஜாதிக்கான ஒன்று பிடிச்சிட்டான். உங்களுக்கு ஒரு சம்பவத்தை நான் சொல்லணும்னா, ஆனால் ரெண்டு பேரும் மிகச்சரியாக இருக்காங்க. எந்த நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர்களும் ஈவேராவை தன் தலைவர்னு சொல்வதில்லை. எந்த நாயுடு சமுதாயமும் ஈவேரா எங்க ஆளுன்னு யாருன்னு சொல்றதே இல்லை. அண்ணாதுரையை யாரும் முதலியார்கள் எங்க தலைவர்னு யாரும் சொன்னதில்லை. இன்று இசைவேளாளர் என்று சொல்லக்கூடிய சின்ன மேளம் என்ற ஜாதியை சேர்ந்த கருணாநிதியை யாரும் எங்களுடைய ஜாதிக்காரன் சொல்வதில்லை. தமிழ்நாட்டுடைய நிலைமை. காமராஜர் கூட கொஞ்சம் நாடார்கள் கொஞ்சம் போட்டுறாங்கன்னு வச்சுக்கலேன். நாடார் சமுதாயம் எல்லா சமுதாயத்திலும் நாடார் சமுதாயம் எங்கள் ஜாதி. ஆனால் எவன் எவன் மைனாரிட்டியும் சூப்பர் மைனாரிட்டியை தமிழ்நாட்டில் இந்த தேசத்துக்கும் நாட்டிற்கும் சம்பந்தம் இல்லாத தலைவர்கள் எல்லாம் தியாக தலைவராக்கி பொது தலைவராக்கி தமிழை பேசக்கூடிய அத்தனை பேருமே தேச விரோதிகளாக்கப்பட்டு தேச விரோத பிரிவினவாத சக்தி எல்லாம் இந்த மண்ணின் மீது அடையாளப்பட்டிருப்பதற்கு காரணம் இந்த ஜாதி ரீதியாக தலைவர்களை பிரித்து பார்க்கின்ற நிலைமையை நாங்கள் செய்ய விரும்பவில்லை. ஒன்றை நான் லோட்டஸ் வாயிலாக தெரிவித்துக் கொள்வது,
தலைவர்களை பிரித்து பார்க்கும் நிலைமை என்பது மனித சமுதாயத்தில்.
நாங்கள் எத்தனையோ நம்காந்த காலத்தில் தனிப்படை அமைத்து களம் கண்டு நான்கு படைகளை அமைத்து ஈழ விடுதலைக்காக தன்னை அர்ப்பணம் செய்து கொண்ட விடுதலை புலி இராணுவத்தினுடைய தளபதி ஜெனரல், இன்னைக்கு வரைக்கும் ஆவணத்தில் ஜெனரல் தான் இருக்கு, மேதகு பிரபாகரன் அவர்கள் பிள்ளைமாராக பார்க்க பார்த்தார்கள்.
இது தமிழகத்தின் துரதிர்ஷ்டம். இது
துரதிர்ஷ்டம். பிரபாகரனை பிள்ளைமாராக பார்க்க ஒரு முயற்சி நடைபெற்றது. அன்னை சொன்னாரே, கடந்த வானொலியில் சொல்லி நினைக்கிறேன், மருதநாயகத்தை பிள்ளைமாராக்குவதற்கும் பாவுசியை புறந்தள்ளுவதற்கும் கூட இன்னைக்கு திட்டமிட்டு பண்ண கொண்டிருக்கிறது. கொடுமையிலும் கொடுமை, ஆஸ்துறையை வாஞ்சிநாதன் சுட்டுக்கொண்ட ஆசை சனாதன ஒழிப்பு போராளியாகவும் ஆசை ஜாதியவாதியாகவும் ஆக்கின நிலைமை துரதிர்ஷ்டம் பட்டை தீட்டுப்பட்டு இன்று பயங்கரமாக வளர்ந்து ஆழமரமாக வளர்ந்து நிற்கிற துரதிர்ஷ்டம். இவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு மணிமண்டபம் ஒன்றாயிரம் ரூபாய் கட்டி வச்சு ஆண்டுக்கு ஒரு மாலை போட்டு அரசு மரியாதைன்னு சொல்லி பண்ணிட்டு போயிடுவாங்க தவிர, ஆனால் திட்டமிட்டு இந்த இனக்குழுக்கள் பூர்வீக குடிகளை மோத விடுகின்ற பாங்கு தமிழகத்தில் இருக்கிறது. அந்த அடிப்படையில் Forward Bloc is not a political party, is a revolutionary movement. This policy is full freedom, immediately independent. உடனடி சுதந்திரமும் உடனடி விடுதலையும் வேண்டும் என்ற இயக்கம். இன்னும் சொல்லணும்னு சொன்னா is independent. The Indian independence is not a independent, is a transfer of power. அதிகார பரிமாற்றங்கள் நடந்திருக்கிறதே தவிர ஆகஸ்ட் பதினஞ்சு நாற்பத்தி ஏழு அதிகார வெள்ளைக்கார கையில் இன்னொரு கைக்கு வந்திருக்கிறது தவிர இது சுதந்திரம் கிடையாது, இது அதிகார பரிமாற்றம் என்று சொன்ன இயக்கம் ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம். இந்தியாவில் காமன்வெல்த்தை விரட்ட வேண்டும் என்று சொல்லக்கூடிய இயக்கம் ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம். இந்த நாட்டிற்கு ஆயுதந்தாங்கி புரட்சி தான் வெற்றிக்கு வழி என்று சொன்ன இயக்கம் ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம். இந்திய வரலாற்றிலேயே ஒரு இயக்கம் ஆயுதம் தாங்கி டெல்லி செலவு என்று மணிப்பூர் வரை படையெடுத்து லட்சக்கணக்கானவரை பலி கொடுத்த இயக்கம் ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம். ஏன் இன்னும் சொல்லணும்னா இன்னைக்கு இங்க மேதகை என்று சொல்லிடுறோமே, ஈழத்து நேதாஜி என்று எங்களால் போட்ட போட முடியாது. பிரபாகரன் ஏற்றுக்கொண்ட தலைவர் நேதாஜி.
நேதாஜி.
இன்னும் சொல்றேன் தம்பி, எம்ஜிஆர் ஏற்றுக்கொண்ட தலைவர் நேதாஜி.
நான் அது சம்
அவர் பதிவு பண்ணியிருக்கார், நான் ஏன் பிறந்தவில்லை. நேதாஜி காங்கிரஸ் விட்டு வெளியே போனால் நானும் வெளியே வந்தேன்னு சொல்லியிருக்கார் எம்ஜிஆர் உட்பட. ஆக அவ்வளவு ஒரு இயக்கத்தை கொச்சைப்படாது. எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு பின்னால் கூட எத்தனையோ ஏதோ ஒரு மூலையில் அந்த புலிக்கொடியோ அந்த தலைவர்களின் பெயரும் உச்சரிக்கப்படுவதற்கு நாங்கள் அன்போன்றும் காரணமாக இருப்பது நாங்கள் பெருமையடைந்ததை தவிர ஜாதிய வட்டத்தில் இதை சேர்ப்பது என்பது அந்த தலைவருக்கு செய்கிற அவமானம், கேவலம், அருவருப்பு. அதில் எங்கள் உடன்பாடு இல்லை. உன் சமுதாயத்தில் பிறந்திருந்தால் பெருமைப்பட்டுக்கொள், உரிமை கொள்ளாது என்பதுதான் எங்களுடைய கருத்து.